இன்றைய முக்கிய செய்திகள் இலங்கை செய்திகள் தற்போது இலங்கையின் அரசியல் நிலைமை மிகவும் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கின்றது ஜனாதிபதியின் இந்திய விஜயம் கடந்த பதினைந்தாம் இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் எதிர்வரும் ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி ஜனாதிபதி மீண்டும் சைனாவுக்கு செல்லிருக்கின்றார் இந்திய சைனாவின் அதிகார போட்டியினுள்ளே இலங்கை மீண்டும் ஒரு முறை சிக்கியிருக்கின்றதாகத்தான் எங்களுக்கு தெரிகின்றது சர்வதேச அரசியல் அப்படி இருந்தாலும் கடந்த காலத்திலே போராட்ட இயக்கமாக இருந்த என்பிபி இன்று ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள் ஆட்சியை பிடிக்கும் போது ஜனாதிபதி தேர்தலில் தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் ஜனாதிபதியாலும் என்பிபியாலும் சில தேர்தல் கால வாக்குறுதிகள் அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே உள்ளடக்கப்பட்டிருந்தது அந்த வகையில் தேர்தல் கால வாக்குறுதிகளில் வடக்கு கிழக்கையும் மையமாக வைத்து சில வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டது ஆனால் தற்போதைய நிலையில் பார்க்கும்போது வடகிழக்கு சம்பந்தமாக இவர்களால் அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதாக தெரியவில்லை குறிப்பாக அத்துமீறிய குடியேற்றங்கள் நிறுத்தப்படும் என்று கூறினார்கள் ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை மயிலத்தமடு மாதவனை பிரச்சனைகள் இந்த மேச்சத்தறை பிரச்சினை வருடக்கணக்காக அந்த மேச்சத்தரை பயன்படுத்திய கால்நடை உரிமையாளர்கள் இன்று வரை ரோட்டிலே உட்கார்ந்திருக்கின்றார்கள் அதேபோன்று அரசியல் கைதிகளின் விடுதலை பற்றியும் சொல்லியிருந்தார்கள் தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று ஆனால் ஒருவர் கூட இன்று விடுதலை செய்யப்படவில்லை வரை அதேபோன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அது ஒரு முடிவை கொண்டு வருவோம் என்றார்கள் எதுவுமே நடக்கவில்லை பொதுமக்களுடைய ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் வடக்கு கிழக்கிலே அரச படைகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது அதேபோன்று பொது அமைப்புக்களது காணிகள் பாடசாலை காணிகளாக இருக்கலாம் அல்லது வேறு திணைக்களங்களது காணிகளாக இருக்கலாம் அரச படைகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் அவை கூட இன்னும் விடுக்கப்பட்டதாக விடுக்கப்பட போவதாக கூட அறிகுறிகள் தென்படவில்லை ஆனால் தெற்கை பொறுத்த மட்டிலே அரசியல் ரீதியாக ஒரு சில விடயங்கள் நடைபெறுகின்றது ஊழலுக்கு எதிரான ஆட்சி என்று கடந்த காலங்களிலே ஊழல் செய்தவர்களது பெயர் பட்டியல்கள் வெளியிடப்படுகின்றது ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கோடிக்கணக்காக மில்லியன் கணக்காக பணம் பெற்ற அரசியல்வாதிகளது பெயர் பட்டியல் வெளியிடப்படுகின்றது விமானப்படையின் விமானங்களை கடந்த காலங்களிலே பயன்படுத்திய அமைச்சர்களின் பெயர்கள் வெளியிடப்படுகின்றது முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புகள் குறைக்கப்படுகின்றது ஏன் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இருபதாம் ஆண்டு வரை ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலே இருந்து கோடிக்கணக்கான பொருட்கள் மாயமாக்கப்பட்டிருக்கிறதாக கண்டுபிடிக்கப்படுகின்றது இவைகளை பார்க்கும்போது எதிர்காலத்திலே தாங்கள் அரசியல் ரீதியாக பலமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் ஆனால் தெற்கிலே பலமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வடகிழக்கில் கூட கணிசமான தமிழ் மக்கள் இவர்களை நம்பி வாக்களித்திருக்கின்றார்கள் ஆனால் வடகிழக்கு தமிழ் மக்கள் பிரதேசம் சம்பந்தமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் காற்றில் பரந்த தான் இருக்கின்றது நாங்கள் கூட ஒன்றை சிந்திக்க வேண்டும் தமிழ் மக்கள் ஜனாதிபதி கடந்த வாரம் இந்தியாவிற்கு பயணம் செய்திருந்தார் கடந்த தேர்தலிலும் ஏன் தேர்தல்கள் இல்லாவிட்டாலும் தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் மக்கள் ஒன்றாக ஒற்றுமையாக பயணித்திருந்தால் ஒரே கட்சியில் ஒரே கூட்டமைப்பில் கணிசமான மக்கள் பிரதிநிதித்துவத்தை பெற்றிருந்தால் இந்தியா கூட ஒரு பலமான அழுத்தத்தை ஜனாதிபதிக்கு கொடுத்திருக்கும் இந்திய ஜனாதிபதி பேசும்போது வடகிழக்கு தமிழ் மக்களது தீர்வு சம்பந்தமாக நீங்கள் அந்த தீர்வை கொடுப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று சொன்ன மோடி நாங்கள் பலமான ஒரே சக்தியாக ஒரே அரசியல் குரலாக இருந்திருந்தால் அவருடைய கதை அவருடைய சொல்லாடல் வேறுவிதமாக ஒரு பலமான அழுத்தமாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து எதிர்காலத்திலாவது நாங்கள் இவற்றை கருத்தில் கொண்டு தமிழ் மக்களுக்காக செயல்பட வேண்டும் இன்று கிளீன் ஸ்ரீலங்கா இலங்கையை துப்புரவு செய்வதற்காக ஒரு ஜனாதிபதி அணியை தன்னுடைய தலைமையிலே பதினெட்டு பேர் கொண்ட ஒரு அணியாக ஜனாதிபதி அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள் ஏனோ இவர் தெரிந்து செய்கின்றாரோ அல்லது தெரியாமல் செய்கின்றாரோ என்று எனக்கு விளங்கவில்லை இந்த சிறுபான்மை மக்களை கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வந்தவுடன் எப்படி கணிப்பிட்டாரோ அந்த கணிப்பில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அனுரகுமார திஷாநாயக்க அவர்களும் அவர்களுடைய கட்சியும் நடத்துவதாகத்தான் எனக்கு தோன்றுகின்றது ஏனென்றால் கோட்டபாய காலத்திலே தொல்பொருள் சம்பந்தமான ஒரு ஜனாதிபதி செயலணியை கோட்டபாய நியமித்திருந்தார் அதில் பதினோரு பேர் அங்கத்துவம் பெற்றிருந்தார்கள் முழுக்க முழுக்க இராணுவ உயரதிகாரிகளும் புத்த விக்குகளும் எந்தவிதமான நிபுணத்துவமும் தொல்பொருளிலே எந்தவிதமான நிபுணத்துவமும் இல்லாத அரசு அதிகாரிகளையும் சமய பெரியார்களையும் பௌத்த சமய பெரியார்களையும் நியமித்திருந்தார் அதற்கு பின்பு ஏற்பட்ட விமர்சனங்களினால் ஒரு தமிழரையும் ஒரு முஸ்லீமையும் அவர் அந்த செயலணிக்கு தொல்பொருள் செயலணிக்கு நியமிக்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஒரு நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டது அதே போன்று தற்போதும் அந்த நிர்பந்தம் ஏற்படுமோ என்று தெரியவில்லை ஆனால் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும் கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு தமிழ் முஸ்லீம் மக்கள் வாக்களிக்கவில்லை அதை அவர் தன்னுடைய சத்திய பிரமாணத்தின் போதும் கூறியிருந்தார் ஆனால் அனுரகுமாரதி திசாநாயக் அவர்களுக்கு கணிசமாக தமிழ் முஸ்லீம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை இவர் உணர்ந்து கொண்டு எதிர்காலத்திலே இந்த நாடு ஒரே நாடு நாங்களெல்லாம் இந்த நாட்டு மக்கள் சமத்துவமான மக்கள் என்று மாகிழிய கூறும் இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இப்படியான தவறுகளை விடாமல் நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம் அதேபோன்று இந்த வருடம் எதிர்வரும் வருடம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் மாகாண சபை தேர்தலையும் நடத்தப்போவதாக அவர்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கூறி வருகின்றார் அந்த வகையில் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டிற்கு முன்பு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறவ நடைபெற இருப்பதாக கூறுகின்ற ஜனாதிபதி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கையளிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை திரும்ப பெற்று புதிய வேட்பு மனுக்கள் கொடுப்பதற்கான ஆயத்தம் நடைபெறுவதாக இருக்கின்றது ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அந்த தேர்தல் முறையிலே ஏற்பட்ட குளறுபடி அதை கொண்டு வந்த அரசாங்கம் அரசாங்கம் கூட அந்த தேர்தல் முறை அறுபதுக்கு நாற்பது என்ற தேர்தல் முறை அதோடு தொங்கு உறுப்பினர்கள் என்று கொண்டு வந்த அந்த முறை பிழையான முறை என்று அந்த சட்ட மூலத்தை கொண்டு வந்த அரசு கூட ஏற்றுக்கொண்டிருக்கின்றது அந்த சட்ட மூலத்தையும் திருத்தி ஒரு புதியதொரு முறையில்லை அதாவது ஏற்கனவே இருந்த வீதாசார முறையோ அல்லது தனித்து வட்டாரங்களை மட்டும் உள்ளடக்கிய ஒரு முறையே கொண்டு வந்தால்தான் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ஒழுங்காக ஆட்சி அமைக்கப்பட்டு ஒழுங்கான ஒரு நடைமுறைக்கு வரும் அதை விடுத்து ஐந்து வாக்கெடுத்தவர்களும் இருபத்தைந்து வாக்கெடுத்தவர்களும் ஒரு உறுப்பினராக வந்து இந்த மன்றங்களிலே குழப்ப நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த முறையான தேர்தலிலே தங்கி இருக்கின்றது என்பதையும் வெளிப்படுத்த வேண்டும் நன்றி எப்படி கடந்த காலங்களில் இது சம்பந்தமாக இப்படி படித்தவர்களின் நீங்கள் உண்மையிலே இன்றி ஒரு துரதி ஒரு விஷமான நிகழ்வாக இருக்கின்றது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அல்லது தன்னுடைய கட்சியின் முக்கியஸ்தர்கள் பட்ட படிப்புகள் பெற்றவர்கள் படித்தவர்கள் கடந்த அரசாங்கங்கள் போல அல்லாமல் தாங்கள் கற்ற கல்விமான்களை உள்ளடக்கியவர்கள் என்கின்ற ரீதியிலே ஆட்சிக்கு வந்து துரதிர்ஷ்டவசமாக சபாநாயகர் என்று ராஜினாமா செய்யும் அளவிற்கு சென்றிருக்கின்றார் என்னை பொறுத்த அளவிலே நான் சிந்திக்கும் அளவிலே இலங்கையிலே உள்நாட்டிலே பட்டமெடுத்தவர்களது பட்டப்படிப்புகள் தற்போது கேள்விக்கு உட்படுத்தப்படுவதாக தெரியவில்லை ஆனால் வெளிநாடுகளிலே இந்த பட்டம் பெற்றவர்களது பட்டங்கள் கேள்விக்கு உட்படுத்தப்படுகின்றது சில வேளைகளிலே கலாநிதி பட்டங்கள் காசு கொடுத்து இந்திய பல்கலைக்கழகங்களில் இருந்து கூட பெறப்படுவது வளமையாக இருக்கின்றது அது அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல அதிகாரிகளும் கூட கலாநிதி பட்டங்களை பணம் கொடுத்து பெற்றுள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது அந்த வகையில் வெளிநாடுகளிலே பட்டம் பெற்று இன்று நாங்கள் படித்தவர்கள் என்று கூறிக்கொண்டு தங்களுடைய பட்டங்களை தங்களது பெயருக்கு பின்னால் இணைத்திருப்பவர்கள் அதை நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் அது இருக்கின்றது அதற்கு முன்னுதாரணமாக பாராளுமன்றம் என்று திகழ்கின்றது சபாநாயகர் ராஜினாமா செய்திருக்கின்றார் சதி பிரேமதாசே அவர்கள் ஓயல் கூட பாஸ் பண்ணவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு இன்று பாராளுமன்றத்திலே அவர் தன்னுடைய பிறப்புச் சான்று சான்றிதழில் இருந்து அவர் கல்வியற்ற அனைத்து சான்றிதழ்களையும் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார் அதேபோன்று அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட கடந்த காலங்களிலே ஒரு சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன் முட்டாள் தான் படித்தவன் தான் பெரிய பட்டங்கள் எல்லாம் என்னுடைய பெயருக்கு பின்னாலே இருக்கின்றது என்று என்று வீரா வசனங்கள் பேசி பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துவர்களும் தங்களுடைய கல்விச் சான்றிதழ்களை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக காட்டிக்கொண்டால் அது மிகவும் நன்றாக இருக்கும்